காந்தாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, காந்தாரம்ங்கிற பேரே பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். காந்தார மலர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரிஷிகேஷில் இருக்குது. காந்தார மலர்களுடைய வாசனை, அந்த பூ, அந்த பூவோடைய சிதறல்கள் இருக்குது பார்த்திங்களா, அதை கலெக்ட் பண்ணி அதை நானோ பார்ட்டிகல், சில்வர் நானோ பார்ட்டிகல்ஸாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தில் வந்து நம்ம இன்ஸ்டாக்ட் பண்ணி அது வந்து ஒரு ப்ராடக்டாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு பேர் காந்தாரம்னு பேர் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த காந்தார மலர்கிறது வந்து அவ்வளோ அரிதான விஷயம். ரிஷிகேஷில் நங்கடி என்ற ஊரில் மட்டும்தான் அது கிடைக்கிது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து அதை காய வச்சு பதப்படுத்தி அந்த காந்தார மலர் எப்படி இப்போ புஷ்பங்கள், மல்லிகை பூ, அருகம்புல், இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ப்ரீசியஸ் இருக்கும். அதே மாதிரி காந்தார மலர்கள் வந்து அந்த காலத்தில் தேவர்களே வந்து கீழே நட்டு வச்சுட்டு போன ஒரு விஷயம். அதுவும் ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸ். ஸோ அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அந்த காந்தார மலரோடு நம்மளுடைய பன்னீரோடு சேர்த்து அதை நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கிறது தான் இந்த காந்தாரம் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட். நான் ஏற்கனவே இதை நிறையா வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒம்பது கிரகங்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி. அதனால தான் வருகால வாசலில் தெளிக்கிறதுக்கு. ஸோ இது அழகாக ஸ்ப்ரே வடிவிலேயே நம்ம கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பேக்கெட்லேயே எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை வீட்டு வாசலுக்கு வெளியில் வந்துடணும். வெளியில் வந்துட்டு உள்பக்கமாக நம்ம வாசலில் ஸ்ப்ரே பண்ணணும். எப்படி? One two three four five six seven eight nine ten, அவ்வளோதான், பத்து ஸ்ப்ரே. ஸோ வீட்டோடைய தலையெழுத்து நிர்ணயிக்கக்கூடிய அந்த அருகால் வந்து பார்த்திங்கன்னா உள் வெளியிலேருந்து உள்பக்கம் அடிக்கும் பொழுது அவ்வளோ பெரிய நெகட்டிவும் உடனே உடச்சி ப பஸ்ட் ஆகிடும். ஏன்னா இதில் வந்து துளசியும் சேர்ந்திருக்கிறோம். துளசி வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு. துளசி எப்பேற்பட்ட நெகட்டிவ் வந்தாலும் அடுத்த செகண்ட் உடைக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஸோ துளசிக்கு நெகட்டிவிட்டி உடைக்கக்கூடிய சக்தி வந்து துளசி பேசில் சில இருக்குது. ஸோ இல்லை காந்தார மகள் இருக்குது. எல்லாமே இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களால் முடியலைங்கிறதுக்காக தான் நான் இந்த பா காம்பேக்டாகவே போட்டிருக்கோம் காந்தாரம். இது எப்போதுமே ஒரு பேக்கெட்டில் வச்சுக்கலாம். எங்கேயாவது வெளியில் நீங்கள் போயிட்டு வரும்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து ஆக்சுவலி போடலாம். நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா நெகட்டிவ் எடுத்துருப்போம். எடுத்தோடனே நம்மளுடைய ஃபோர் ஹெட்டில் ஒரு ஸ்ப்ரே, அவ்வளோதான். அப்படி ஒரு ஸ்ப்ரே உடனே இமீடியட்டாக நம்ம சக்ராஸ்லாம் வந்து கிளியர் ஆகும். ஸோ ஒவ்வொரு சக்ராஸ் அடிக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம வந்து நேத்ராவில் மட்டும் அடித்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ வெள்ளிக்கிழமை பத்து ஸ்ப்ரே அடிக்கிறீங்க வெளியில், ஆல்ரெடி நம்ம நம்ம ஸ்ப்ரேலையும் ஒரு நெத்திலையும் ஒன்று அடிச்சிட்டிங்கன்னா அந்த வாசல் எந்த அளவுக்கு கிளியர் ஆகுதோ அதேமாதிரி நம்ம தலைவாசலுடைய வாசலும் கிளியர் ஆகும். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்களே ஃபீல் பண்ணலாம். அடித்த அடுத்த செகண்ட் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சக்ராஸ் ஒரு ஃப்ரெஷ்னஸ். காலையிலேருந்து எல்லாம் சுற்றிட்டு வெளியில் வந்துட்டு நைட்டு உள்ளே வந்தாலும் ஒரு ஸ்ப்ரே அடிச்சிட்டிங்கனாலும் ஓகே தான். உடனே இமீடியட்டாக திருஷ்டி கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும் உடனே இமீடியட்டாக, ஏன்னா நம்ம ஒரு காற்றடிச்ச ஒரு டைட்டில் வரும், அதை அடித்த உடனே இமீடியட்டாக பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக முடியும். ஸோ இது அற்புதமான ஒரு ப்ராடக்ட் வந்து காந்தாரம்.